ஐத்ரி மூவிஸ் வழங்கும் ஆதி க்ரோவி சந்திரனேகத்தில் அஜித் குமார் தஷா நடிக்கும் குட் பேட் அகளி பட் நடே போடுகிறது. ஹே ஜி காரத்துக்கு வர முடியலன்னு வர முடியலதனால எனக்கு வரலங்களா. எக்ஸ்ட்ரா சிக்குல டாரி ஏணி

போலீஸ் ஸ்டேஷன் எதுக்காக அரசாங்கம் உருவாக்குச்சு என்ன பர்பஸ்க்காக என்ன காரணத்துக்காக இருந்தாங்கன்னா அதுக்காக அது இந்த ஆய்வாளருக்கு தெரிஞ்சா நல்லது ஸ்டேஷன்ல இருக்கிற சுமதியும் யாராவது இருக்காங்களா மதிய நேரத்து setSearch காந்த கோட் போட்டுட்டாங்க. நம்மவள சஸ்பெண்ட் பண்ணனும் உடனே ரேப் கேஸ் ஒரு லேடி ஒரு பெண் காவல் நிலையத்துக்கு வந்திருக்காங்க. அந்த கேளுங்க. சார். ஹலோ சார் வணக்கங்க சார் மேடம் என்னை காரத்துல நீங்க வர முடியலன்னு வர முடியலன்னு சொன்னாலும் இன்னைக்கு வரலாம் உள்ள சூழ்நாடு நீ வந்தாலும் வரக்கேண்டா ஓய் மக்கள் இல்லையா கடுஜியா தெளிவா கடுஜியா ஒரு ஒரு அஜாக்கரே பேசுறாங்க ஏன் பப்ளிக் டவல்ல ஊர்ல பேசுறீங்க அண்ணன் வேல்டுல பேசுறாங்க இவனுக்கு அஜாக்கிரதையா பேசல பேசுறாங்க இன்ஸ்பெக்டர் தான் பேசுறீங்களா பொம்பளைங்கள்ட நீங்க சார் அப்படி எதுவும் பேசுறது இல்ல எங்க சாரில பேசிப்பாங்க ஸாரீ இருக்கமா இல்ல உங்களுக்குலாம் இன்ஸ்பெக்டர்ன்னு சொல்லிக்கறதுக்கு தெரியாம பேசிருப்பாங்கங்கறீங்க நீங்க தான் முதல் குற்றவாளி ஆமா பேசுறது தப்புன்னு உங்களால சொல்ல முடியல என்ன ஆய்வாளர் நீங்க பைக்ல பதில் சொல்றீங்களா நேர்ல வந்து நிக்க வைக்கவா இடபிரி பேஸ் இன்ஸ்பெக்டர் சார் ரிசீப் பண்ணிட்டேங்க சார் பேஷண்ட் அப்பதாங்க சார் நான் லான் பண்ணிடுறேங்க சார் குட் அந்த காவல் நிலையத்தோட லட்சணம் தெரியுது வர ஒரு நாள் இன்ஸ்பெக்ஷன் அப்ப இருக்கு உங்களுக்கு எஸ்பி ஆபீஸ் உடனே அந்த அம்மா ரேஞ்ச் வியர் அனுப்புங்க ரேஞ்ச் ஆபீஸ்ல வந்து நிக்கட்டும் இங்க பெட்டிஷனர் எல்லாம் ஹேண்டில் பண்ண வைக்கிறேன் அதுக்கப்புறம் வேற ஏதாவது தொலைவு மாவட்டம் ராமநாதபுரம் கன்னியாகுமரி தருமபுரிக்கு போவாங்க அந்த அம்மா உடனே அந்த அம்மாவை என்ன டியூட்டில இருந்தாலும் துரத்தி விடுங்க ரேஞ்ச் ஆபீஸ் கொண்டு வாங்க ஆர்டர் வரும் ஐயா சொன்ன конце ரிசீவ் doing இப்போ מק collisions, maintenant 1-0 பண்ண footage es yoport ponder en eso bad Скfoeday, man� действительно estát Teraz, whose car scpl este может surgir la at birth itu? If you go to a cabine you can mic persona ating to

ஆ ஆ கேட்டுச்சுய்யே தெளிவா கேட்டு ஒரு ஒரு அஜாக்கிரவே பேசுறாங்க ஏன் நல்ல பேசுறீங்க பேசுறாங்க உனக்குங்க அஜாக்கிரதையா தனமா பேசுறாங்க இன்ஸ்பெக்டர் இந்த நம்ம வாஷில்தான் பேசுறீங்களா நீங்க அதுக்கு தான் எழுடபிள் பிஎஸ் சார் அப்படி எதுவும் பேசுனதில்லைங்க சார் இது எதாவது தெரியாம பேசிப்பாங்க சார் வெக்கமா இல்லை உங்களுக்குலாம் இன்ஸ்பெக்டர்னு சொல்லிக்கிறதுக்கு தெரியாம பேசியிருப்பாங்கங்கிறீங்க நீங்கள் தான் முதல் குற்றவாளி ஆமா பேசுறது தப்புன்னு உங்களால் சொல்ல முடியல என்ன ஆய்வாளர் நீங்க பைக்கில் பதில் சொல்றீங்களா நேரில் வந்து நிக்க ஓகேவா எடுபிரி பேஸ் இன்ஸ்பெக்டர் சார் ரிசீப் பண்ணிட்டேங்க சார் பேசன் தப்புதாங்க சார் நான் வான் பண்ணிடுறேங்க சார் குட் ஈவினிங் சார்

மைத்ரி மூவிஸ் வழங்கும் ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்தில் அஜித் குமார் த்ரிஷா நடிக்கும் குட் பை அக்லி ஒற்று நடை போடுகிறது